Hi students, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா volume of your cuboid. ஆக்சுவலா வால்யூம் ஆஃப் the கியூபாய்ட்னா என்னன்னா கன அளவு. ஸோ ஒரு கியூபாய்ட் உடைய கன அளவு அப்படின்னா நம்ம பார்த்தோம், லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். இதனுடைய ஃபார்முலா என்னன்னா L into B into ஹெச்ன்னு சொல்லிட்டு வால்யூம் ஆஃப் the cuboid உடைய ஃபார்முலாஸ் பார்த்தோம். நவ் நம்ம பார்க்க போறது என்னன்னா volume of the cube. Volume of the cube. So volume of the cube உடைய ஃபார்முலா என்ன அப்படின்னா இதை என்ன டினோட் பண்ணுவாங்கன்னா வின்னு சொல்லிட்டு டினோட் பண்ணுவாங்க வால்யூமை. ஸோ இதனுடைய formula A cube. So cube எப்படி இருக்கும்னா இப்படிதான் கியூப் இருக்கும். This is a square, but cube வந்து 3D டைமென்ஷன்ல இருக்கும். This is a cube. So length, breadth, height எல்லாமே வந்து பிரெத், ஹைட் இருக்கு இல்லையா, இந்த ஹைட். ஸோ எல்லாமே வந்து ஏன்னு சொல்லி நம்ம அசியூம் பண்ணிட்டோம்னா ஏ கியூப், அதாவது லென்த், பிரெத் இன்ட்டு ஹைட் வந்து எல்லா சைஸுமே ஏனா ஏ கியூப்னு நம்ம எடுத்துக்கணும். ஏ கியூப் கியூபிக் யூனிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம், இல்ல கியூபிக் மீட்டர்ஸ் சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ கியூபிக் மீட்டர்ஸ் அப்படின்னா என்னன்னா கன அளவு, கன அடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இதை எந்த சிம்பிள் சொல்லிட்டு டினோட் பண்ணுவாங்கன்னா எம் கியூப் அப்படின்னு சொல்லிட்டு டினோட் பண்ணுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி உள்ள சம்ஸை இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம்.
So first sum, example 7.13, find the volume of cube whose size is 10 centimeter. So all sides வந்து 10 centimeter, அதாவது A equal to 10 centimeter சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பட் வந்து நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா volume of cube வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ volume of cube உடைய formula, volume of cube A cube. So A கியூப்னா ஏவோட வேல்யூ 10. ஸோ 10 வந்து 3 டைம்ஸ் போடணும். ஸோ 3 டைம்ஸ் போட்டோம்னா 1000 meter cube. This is the answer of this question. Okay, we are moving to next question. 1000 centimeter cube. So this is the correct answer of this question. Okay, இப்போ நம்ம next question பார்த்துடலாம்.
Next question, example 7.14 la, the cubical tank can hold 64,000 liters of water. Find the length of the sides in meters. Actually, நமக்கு ஒரு டேங்க் இருக்கு அப்படின்னா இந்த டேங்க்ல வந்து 64,000 லிட்டர் வாட்டர் வந்து ஃபில் பண்ண முடியும், ஹோல்ட் பண்ண முடியும். ஆனா நம்மள என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா லென்த் ஆஃப் the side, இதனுடைய லென்த்தை வந்து நம்ம ஃபைண்ட் பண்ணணும், இன் மீட்டர்ஸ்ல ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? இது எப்படி நம்ம பண்றது நம்ம பார்த்துடலாம். Let A be the side of the cubical tank. So சைடை வந்து எல்லா சைடும் நான் ஏன்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா volume of the cube formula என்ன, volume of the cube அதாவது வால்யூம் ஆஃப் the tank உடைய formula. Volume of the cube அதாவது டேங்க். ஸோ டேங்கோடைய ஃபார்முலா என்னன்னா ஏ கியூப் எல்லாருக்குமே தெரியும். அந்த வால்யூம் ஆஃப் the tank வந்து எவ்வளோ லிட்டர்ஸ் வந்து இருக்குன்னா 64,000 லிட்டர்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து ஹோல்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. So litres A cube equal to 64,000 litres. So இந்த லிட்டர்ஸை மீட்டராக கன்வெர்ட் பண்ணணும்னா மீட்டர் கியூபாக நம்ம கன்வெர்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம கொஷினை வந்து எல்லா சைட்ஸுமே வந்து length of the sides in மீட்டராக கன்வெர்ட் பண்ணுங்க, அதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மீட்டர் கியூபாக நம்ம கன்வெர்ட் பண்ணணும்னா 1000 litres equal to 1 metre cube, அதாவது கியூபிக் மீட்டர் கியூப். ஓகேங்களா? இப்போ இந்த 64,000 இருக்கா, இந்த 64,000 நான் மீட்டராக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா நான் எதால் டிவைட் பண்ணணும்னா 1000ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ டிவைட் பண்ணும்பொழுது இந்த கமா அப்படிலாம் போட தேவையில்லை. So 3030 get cancel, 64 A cube equal to 64. A cube equal to 64னா A equal to கியூபிக்ல 64னா answer is 4. So 4 meter. But therefore the length of the tank side, அதாவது length of the side of the tank வந்து tank is 4 meter. So இந்த கொஸ்டின்ல ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களோட டவுட்டை கேளுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.